வாழ்ந்து காட்டுவோம் வா.
சிவா, மிஸ்டர் சிவா, சக்தி நீங்க நினைக்கிற மாதிரி மனநிலை சரியில்லாதவங்க இல்ல. அவங்கள அட்மிட் பண்ண நாள்ல இருந்து நானே பர்சனலா அவங்கள மானிட்டர் பண்ணிட்டு தான் இருக்கேன். சக்தியோட சப்கான்ஷியஸ் மைண்டை ரொம்ப டிஸ்டர்ப் பண்றதுக்காக அந்த பொண்ணை சுத்தி ஏதோ சில விஷயங்கள் தப்பு தப்பா நடந்திருக்கு. அது தப்பா நடந்திருக்குன்னு சொல்றதை விட தப்பா கிரியேட் பண்ணி ஒரு மாயையான விஷயத்தை உண்மைன்னு அந்த பொண்ணு மட்டும் அதை நம்ப வைக்கிற மாதிரி சூழ்ச்சியை உருவாக்கியிருக்காங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், சக்தி அந்த ஹாஸ்பிட்டல்ல சேர்த்ததுக்கு அப்புறமா இன்ஃபேக்ட் சக்தியை கொலை பண்றதுக்கு கூட ஹாஸ்பிட்டல்ல ரெண்டு அட்டம்ப்ட் நடந்திருக்கு.
என்ன டாக்டர் சொல்றீங்க? நீங்க சொல்றது கேட்கும்போது ஷாக்கிங்கா இருக்கு. யார் பண்ணாங்க இதெல்லாம்?
இன்னும் நீங்க ஷாக் ஆகுற அளவுக்கு சில விஷயங்கள் இருக்கு. காங்கேயம்னு எங்க ஹாஸ்பிட்டல்ல ஒரு கம்பவுண்டர் இருக்காரு. அவரு சக்தியை கொலை பண்ண ரொம்ப முயற்சி பண்ணிருக்காரு. யார் சொல்லி இதெல்லாம் பண்ணாரு, எதுக்காக பண்ணாருன்னு தெரியல. இங்க பாருங்க, இது உங்க ஃபேமிலி விஷயம், அதை நீங்க தான் கண்டுபிடிக்கணும். ஆனா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் என்னால ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அஷூரன்ஸா சொல்ல முடியும். சக்தி பைத்தியம் இல்ல. சக்தி மென்டலி ஸ்டேபிள் இல்லைன்னு சொல்லி அட்மிட் பண்ணது பொய். ஏன்னா அவங்க ரொம்ப நார்மலா ரொம்ப நல்லாவே இருக்காங்க. அவங்கள வேணும்னு திட்டமிட்டு பைத்தியம்னு சித்தரிச்சு எங்க ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க.
இன்ஃபேக்ட் நாங்க தான் சக்திக்கு நிறைய கடமைப்பட்டிருக்கோம். எங்க ஹாஸ்பிட்டல்ல நடந்த நிறைய விஷயங்களை சக்தி தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. சரியான நேரத்துல சக்தியை நானே டிஸ்சார்ஜ் பண்ணுவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனா சக்தி அதுக்குள்ள ஹாஸ்பிட்டல்ல இருந்து தப்பிச்சிட்டாங்க.
மா, என்னை சுத்தி என்ன நடக்குது? தயவு செஞ்சு மறைக்காம உண்மையை சொல்லுங்க. இதுக்கப்புறம் நீங்க மறைக்க ஆரம்பிச்சா அப்புறம் அது பெரிய தப்பா போயிடும்.
இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.